இறையமுதும் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் நடக்கும் பண்ணுங்க உங்களோட ஷேர் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா மார்கழி மாதம் முப்பதாம் நாள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் புதன்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நெய்யர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்று போகி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது அனைவருக்கும் எங்களின் போகி நல்வாழ்த்துக்கள் அனைவருடைய பழையன கழிந்து புதியத வந்து வளம் சேர்த்திட எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் செல்வாக்கும் ஆரோக்கியமும் பெருகிட எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் தனுசு லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி ஏகாதசி இரவு ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு துவாதசி வருகின்றது நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அனுஷம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடங்களுடன் சந்திராஷ்டமம் முடிவடைந்து விடுகின்றது அதற்கு பின்பு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்